Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. லூக்கா சுவிசேஷம் 5வது அதிகாரம் 6-7 வசனங்கள். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றுமே அகப்படாமல் வேதனையோடு சமுத்திர கரையிலே பேதுரு படகை நிறுத்தி வலையை அலசி கொண்டிருக்கிறான். இயேசு அங்கே வருகிறார். பேதுருவின் படகையும் அவனுடைய கூட்டாளிகளின் படகையும் பார்க்கிறார். இந்த 2 படகும் வெறுமையா இருக்கிறது. இயேசு என்ன செய்கிறார்? பேதுருவினிடத்துல வந்து அவனிடத்துல கேட்டுக்கொண்டு படகுல உட்கார்ந்தார் என்று அதனுடைய 3வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரயாசத்தின் பலனை காணாமல் நிற்கிற பேதுரு தன் வாழ்க்கையில செய்த பெரிய காரியம் என்ன தெரியுமா? இயேசுவுக்கு தன் படகை கொடுக்கிறான். இயேசுவுக்கு படகை கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த படகில் உட்கார்ந்து இயேசு போதகம் பண்ணினார் என்று 3 கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பேதுருவின் படகிலிருந்து இயேசு பேசுகிறார். இயேசுவின் வார்த்தை பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறான், இயேசுவின் வார்த்தைக்கு இடம் கொடுக்கிறான். என் வாழ்க்கை படகுல என் சத்தம் குறைந்து அவர் சத்தம் உயரட்டும். அப்படி உயருமானால் என் வாழ்க்கையில நான் தோல்வியை கண்ட இடத்துல ஜெயத்தை காணும்படிக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்வார். பேதுருவின் வாழ்க்கையில் இப்போ அதுதான் நடக்குது. அது அவனுடைய படகு. ஆனால் இப்பொழுது பேதுருவின் சத்தம் அல்ல கேட்கப்படுகிறது, இயேசுவின் சத்தம் கேட்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறோம். ஆனால் அவருடைய சத்தம் அதிகம் கேட்கப்பட நாம் விட்டு கொடுக்கிறோமா? அல்லது நம்முடைய சத்தம் கேட்கப்படுகிறதா? நம்முடைய வார்த்தையில ஜீவன் கிடையாது. அவருடைய வார்த்தையில ஜீவனும் ஆவியும் வல்லமையும் இருக்கிறது. அவருடைய வார்த்தை இல்லாதவைகளை இருக்கிறதை போல வரவழைக்கத்தக்க வல்லமை உள்ளது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறான், இயேசுவின் வார்த்தைக்கு இடம் கொடுக்கிறான். இயேசு காண்பிக்கிற பிரகாரம் படகை சமுத்திரத்தின் ஆழத்துக்கு நேராய் நடத்துகிறான்.
இயேசுவுக்கு இடம், இயேசுவின் வார்த்தைக்கு இடம், இயேசுவின் வழிநடத்துதலுக்கு ஒப்பு கொடுக்கிற அனுபவம். இந்த அனுபவம் பேதுருவின் வாழ்க்கையில வந்தபோது கர்த்தர் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவன் பிரயாசத்தினால் ஒரு பலனை காணாமல் நின்ற இடத்துல படகு அமிழத்தக்கதாய் கர்த்தர் நிறைவை கட்டளையிடுகிறார். அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், திராணிக்கு மேலான தேவ தயவு. அவனுடைய பிரயாசத்தின் பலனை அவனுக்கே பார்க்க முடியல. ஆனால் கர்த்தருடைய தயவு அங்கே வெளிப்பட்ட போது அவன் படகு நிரம்பினது மாத்திரமல்ல, அவனுடைய கூட்டாளிகளுடைய படகும் நிரம்பத்தக்கதாய் அங்கே ஆசீர்வாதம் உண்டாகிறது. நம்முடைய பிரயாசத்தினால நம்ம பாட பார்க்கிறதே கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த இடத்துல தேவ தயவு நம்ம வாழ்க்கையில வெளிப்படும் போது நம் காரியம் மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நம்மை சார்ந்திருக்கிறவர்களும் நம் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு தேவன் அனுக்கிரகம் செய்வார். செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவருக்கு இடம் கொடுங்க. அவருடைய வார்த்தை அதிகம் நம்முடைய வாழ்க்கையில பேசப்படுவதாக. நம்முடைய தகுதியினால பார்க்க முடியாதவைகளை, நம்முடைய திராணியினால செய்ய முடியாதவைகளை அவர் அதற்கு மேலான தயவை தந்து நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கிருபையாய் கட்டளையிடுவார். நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய தயவு பெரியது. உங்க கிருபை எங்க வாழ்க்கையில் நீர் செய்கிறவைகள் எங்கள் திராணிக்கும் மேலானது. திராணிக்கு மேலான தயவை பாராட்டுகிறவரே, உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை படகில நீர் வந்து அமர்ந்து உம் சித்தம் போல நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.